அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்துட்டு தீபக். நான் கிரிப்கோ கூட்டுறவு உர நிறுவனத்தில் வந்துட்டு கள அலுவலராக பணிபுரிஞ்சிட்ருக்கிறேன். திருச்சி மண்டலத்தை பார்த்துக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம பேச போகிறது என்னென்னா, சிவாரிகா அப்படிங்கிற ஒரு உரத்தை பற்றி பேச போகிறோம். இந்த சிவாரிகா அப்படிங்கிற உரம் என்னென்னா, கடல் பாசி உரம். அதாவது நம்ம இந்தியாவை சுற்றி 3 பக்கமும் கடல் இருக்குது. அந்த கடலில் வந்துட்டு ஆல்ரெடி வளர்ந்துருக்கிற கடல் பாசிகள் நிறைய இருக்குது, நிறைய வகைகள் இருக்குது. அதில் வந்துட்டு எடுத்து டெஸ்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு அதாவது மண்ணுக்கும் பயிருக்கும் தேவையான சத்துக்கள் வந்துட்டு அந்த கடல் பாசியில் நிறைய இருக்குது. எதனால் வந்துட்டு இந்த உரத்தை தயாரிக்கிறோங்கிற முக்கியம் என்னென்னா, இவ்வளோ உரங்கள் இருக்கிறப்ப சிவாரிக்காங்கிற உரத்தை நம்ம ஏன் கொண்டு வரணும், அதாவது கடல் பாசியை வந்துட்டு ஏன் உரமாக மாற்றி பயன்படுத்தணும்னா, நம்ம முன்னோர்கள் வந்துட்டு முக்கியமாக சுற்றி இருக்கிற இலை தழைகள், அப்புறம் பசுந்தாள் உரங்கள், இந்த மாதிரி உரங்களை தான் பயன்படுத்தி முற்காலத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு இந்த கடல் பாசி உரங்கள் வந்துட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஸ்பீசிஸ் தான் அதாவது விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. கெப்பாஃபேகஸ் அப்புறம் சர்காசம் ஸ்பீசிஸ்ன்னு சொல்லிட்டு இந்த 2 கடல் பாசிகளை தான் நம்ம வந்துட்டு உரங்களாக மாற்றி உற்பத்தி பண்ணுறோம். எதனால் வந்துட்டு இந்த கடல் பாசி உரங்கள், அதாவது கடல் பாசியில் வந்துட்டு பயிருக்கு தேவையான சத்துக்கள் இருக்குன்னா, அதாவது நமக்கு உரங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வகையான உப்பு, சரிங்களா? கடல்லையும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி உப்புக்கள் தான் அதிகமாக இருக்குது. அந்த உப்புக்களை வந்துட்டு கிரகிச்சு அந்த உப்புக்கள்லேயே வளர்கிறதுனால அந்த பயிருக்கு தேவையான உப்புக்கள் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த கடல் பாசிலேயே அதிகமாக இருக்குது, சரிங்களா? அந்த கடல் பாசியை வந்துட்டு எடுத்து நம்ம திரவ வடிவிலையோ இல்லை பவுடராக்கியோ இந்த உரத்தை நம்ம தயாரிக்கிறோம். நுண்ணுயிரிகளோட ஒரு வாழ்விடமாக அமையுது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, மண்ணில் வந்துட்டு காற்றோட்டத்தை அதிகம் பண்ணும். இதில் சத்துக்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா பொட்டாஷ் சத்து வந்துட்டு எல்லாத்த விட அதிகமாக இருக்குது. மற்ற நுண்ணூட்ட சத்துக்களும் இருக்குது, பேரூட்ட சத்துக்கள் எல்லாமே குறிப்பிடத்தகுந்த அளவில் இருக்குது. இந்த உரங்களை வந்துட்டு விவசாயிகள் வந்துட்டு அனைத்து பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். இது வந்துட்டு திரவ வடிவிலையும் கிடைக்கும், குருணை வடிவிலையும் கிடைக்கும். இது வந்துட்டு இந்த பயிருக்கு தான் கொடுக்கணும்னு எதுவும் கிடையாது. அனைத்து வகையான பயிருக்கும் பயன்படுத்தலாம். ரெக்கமெண்டேஷன், அதாவது எவ்வளோ அளவு பயிர்களுக்கு கொடுக்கணுங்கிறத பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா, அதாவது குறுகிய கால பயிர், அதாவது 3லேருந்து 6 மாத கால பயிர் இருந்தால் 25லேருந்து 30 கிலோ நம்ம கொடுக்கணும். இதுவே ஓராண்டு பயிர், 6 மாதத்துக்கு அப்புறம் ஓராண்டு பயிராக இருந்தால் நம்ம 40லேருந்து 50 கிலோ பயன்படுத்தணும். இதிலோட சிறப்பம்சம் இன்னொன்று என்னென்னா, இது வந்துட்டு அனைத்து ரசாயன உரங்களோடையும் நீங்கள் கலந்து பயன்படுத்திக்கலாம். தெளிப்பான் மூலமாகவும் தெளிச்சிக்கலாம், நம்ம கையிலையும் உரங்களோட கலந்து பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.